தமிழகம், புதுச்சேரி மற்றும் இலங்கையில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற தேர் திருவிழா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல கிறிஸ்துவ ஆலயங்களில் நடைபெற்ற ஆண்டு திருவிழாவில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே குன்னத்தூர் கிராமத்தில் சூராத்தம்மன் ஆலய தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. 30 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருத்தேரில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். மங்கள வாத்தியம் முழங்க வழிநெடுகிலும் பக்தர்கள் தேங்காய் உடைத்தும் கற்பூர தீபம் காண்பித்தும் ஓம் சக்தி பராசக்தி என பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருக்கோளூர் வைத்தமாநிதி கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டுதோறும் ஆவணி மாதம் பிரம்மோற்சவம் நடத்தப்படுவது வழக்கம். இதனை முன்னிட்டு உற்சவர் வைத்தமாதேவி மற்றும் மதுரகவி ஆழ்வார் இருவரும் கொடிமரம் அருகில் எழுந்தருளினர். கொடிப்பட்டம் மாட வீதி சுற்றி வந்து கொடியேற்றம் நடைபெற்றது. பின்னர் கொடிமரத்திற்கு பூஜை செய்து பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கெங்கை முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 25ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழன்னை நகர் பகுதியில் அமைந்துள்ள கங்கை முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 25ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. முன்னதாக யாகசாலை அமைத்து வேத மந்திரங்கள் ஓத யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொங்கல் வைத்து காப்பு கட்டி கரகம் திருவீதி உலா நடைபெற்று அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.
மதுரை வாடிப்பட்டியில் ஆரோக்கிய அன்னை திருத்தல ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நடத்தி கொடிமரத்திற்கு பூஜை செய்து மறைமாவட்ட பேராய திருவிழா கொடியேற்றி வைத்தார். அப்போது தமிழகம் மற்றும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான மரிய வாழ்க என்று முழக்கமிட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் SS மாணிக்கபுரத்தில் அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா கெவினியின் 42ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
மாதாவே
வான வேடிக்கையுடன் கோலாகலமாக கொடிக்கம்பத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
ஞான ஒளியான புனித ஆரோக்கிய.
இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூர் அலங்கார கந்தனின் பெருந்திருவிழாவின் 21ஆம் நாளான நேற்று வேல் விமான உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கஜவள்ளி மகாவள்ளி உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தங்க ரதத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.